ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி 26/5/2024 மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய சங்கடகர சதுர்த்தி சுப முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 3:30லேருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30லேருந்து 2:30 வரை, மாலை 1:30லேருந்து 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை. இன்றைய குளிகை மாலை 3 மணிலேருந்து 4:30 வரை. இன்றைய யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 வரை. சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய தேதி இன்று மாலை 6:28 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 11 நாள் வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:51 வரை சித்த யோகம், பின்பு காலை 11 நாள் வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:56 வரை வனிசை, பின்பு மாலை 6:20 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் பரணி கிருத்திகாரம் இந்த சந்திராசிரமம். இன்றைய ராசி பலன் பார்த்தோன்னா மேஷ ராசி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பகையோடு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது ஒன்று உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் அடுத்தோட பேசும்போது பழகும்போது சில விஷயங்களை கொஞ்சம் பொறுமைக்காரங்கள். அதனால் தேவையில்லாத விஷயம் கூட உங்களால் மற்றவங்க உங்கள் மேலே கோவப்படலாம், நீங்கள் அடுத்த மேலே கோவப்படலாம். அதனால் கொஞ்சம் பகை உணர்வு கொள்ளக்கூடிய, பகை உணர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைது. கொஞ்சம் அமைதியாக இருந்தால் சிறப்பு உங்களுக்கு. ரிஷபராசி வந்து பார்த்தா கொஞ்சம் மறதி சம்மந்தப்பட்ட நாளாக இருக்கும்போது உங்களுக்கு முக்கியமாக சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் மறந்துட்டுருவீங்க. ஐயோ மறந்துட்டேனே அப்படி மாதிரி கொஞ்சம் மறதி மிகுந்த ஒரு நாளாக இன்று அமைகிறது. மிதுனராசி வந்து பார்த்தா கோபம் எது எடுத்தாலும் கொஞ்சம் கோபப்படக்கூடிய நாளாக இருக்கும்போது கொஞ்சம் அமைதியாக இருங்க. எல்லா விஷயத்தையும் அவசரப்பட்டு பேசாதீங்க, கொள்ளாதீங்க. கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்வது உங்களுக்கு இன்று நல்லது. கடகராசினை பார்த்தா கொஞ்சம் போட்டி இருந்தாலும் அமைப்பது உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் போட்டி போட்டு முன்னேறக்கூடிய ஒரு எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரு போட்டியை யாராக வரக்கூடிய ஒரு நாளாகவும் அந்த போட்டிகளை சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் போட்டி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசினில் பார்த்தா கொஞ்சம் பெருமை மிகுந்த நாளாக இந்த விஷயத்தையும் உங்களுக்கு தலையீடு செய்கிறதால கொஞ்சம் பெருமையாக முடிச்சுட்டுன்னு ஒரு பெருமையோடு இருக்கக்கூடிய ஒரு பெருமை மிகுந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. கன்னிராசினை பார்த்தா கொஞ்சம் அமைதி, எல்லா விஷயம் கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைதியான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசியில் பார்த்தா கொஞ்சம் ஜெயமும் வெற்றியும் உள்ள ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறதுனால உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு.
விருச்சிகராசின்னு பார்த்தா கொஞ்சம் செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக அமையுதுன்னா கொஞ்சம் உங்களுடைய சேமிப்பெல்லாம் கொஞ்சம் கரையக்கூடிய செலவுகள் மிகுந்த நாளாக என்று அமைகிறது. கொஞ்சம் செலவுகளை கவனமாக பார்த்து செய்வது சிறப்பு. தனுசாசனம் பார்த்தா கொஞ்சம் தெளிவு, ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய, தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இதற்கு இது ஒரு தெளிவு இல்லாமல் இருந்திருப்பீங்க, கண்ணை மூடி சில வேலை செஞ்சுருப்பீங்க. இப்போ அந்த தெளிவோடு இருக்கக்கூடிய, தெளிவோடு சில விஷயங்களை நீங்கள் முயற்சி நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மகராசின்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் இன்பமும் சுகமும் நாளாக அமைகிறது உங்களுக்கு. 2 சனி பகவான் 7 சனி ஆரம்ப கட்டக்காக இருந்தாலும் ஒன்றா தான் உங்களுக்கு இன்பமாக சுகமாக இருந்தாலும் கொஞ்சம் செய்கின்ற சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு முயற்சி, நீங்கள் இருக்கின்ற முயற்சி எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு வெற்றியை நோக்கி போகுது உங்களுக்கு. ஒன்றில் சனி பகவான் இருக்கார். சனி துணை இருந்தாலும் சனியோட சொந்த வீடு கும்பம் இருந்தாலும் உங்களுக்கு சனியோடைய ஆதிக்கம் இருந்தாலும் சனியோட ஆதரவும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக கிடைக்கிறதால நீங்கள் எடுக்கின்ற சில முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இல்லை கொஞ்சம் கவனத்தோடு அந்த முயற்சி இருக்கட்டும். மீனராசி ஒன்று பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் நற்செயல்கள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஒரு நல்ல நல்ல செயல்கள் நிறைய செய்ய போகிறீங்க நீங்கள். உங்களுக்கு 12 சனி பகவான் 7 சனி கழித்து கடைசி இறுதியில் இருக்கீங்கனால உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா நடக்க போகுது. நீங்கள் செய்கின்ற விஷயங்களும் செயல்களும் நீங்கள் கொஞ்சம் நல்லதாகவே செய்ய போகிறீங்க. அதனால் உங்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல விஷயங்களை முன்னெடுத்து செல்வதற்கான, நல்ல விஷயங்களை செய்து முடிப்பதற்கான ஒரு அற்புத நாளாக அமைகிறது. அதனால் உங்கள் முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். சனியோடைய இறுதி காலத்தில் இருந்தாலும் கொஞ்சம் சனி நல்லா தான் பண்ணுவார். இருந்தாலும் சில முயற்சிகளை கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறந்தது. அனைத்து ராசி நண்பர்களும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும். வெற்றி நாள் அனைத்து ஆண்டை வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.